திருத்தணியில் தீ விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் பலியான நிலையில் விபத்து குறித்து உறவினர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்த பிரேம்குமார் என்பவரது வீட்டின் முன் கடந்த 6ஆம் தேதி திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனங்கள் மர்மமான முறையில் தீப்பிடித்த நிலையில் வீட்டிலும் தீப்பற்றி புகை மூட்டம் சூழ்ந்ததாக கூறப்படுகிறது. வீட்டில் இருந்த 2 குழந்தைகள், கணவன் மனைவி என 4 பேரும் தப்பிக்க முயற்சித்த போது தீயில் சிக்கியதில் 2 குழந்தைகள், அவர்களது தாய் உட்பட 3 பேர் பலியாகினர். இந்நிலையில் தீ விபத்து ஏற்படும் போது வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது எப்படி என கேள்வி எழுப்பியுள்ள பிரேம்குமாரின் உறவினர்கள் விபத்தின் பின்னணியில் சதிச்செயல் உள்ளதா என சந்தேகம் எழுப்பியுள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொள்ளவும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஏதோ யாரோ சதி பண்ணி என்னமோ பண்ணியிருக்காங்க. நான் மிட் நைட்டில் ஒரு 4 மணிக்கு இது மாதிரி கரண்ட்டு கட் ஆகிருக்கு. கரண்ட்டு கட் ஆன உடனே ஏதோ சவுண்டு வந்திருக்குன்னு வெளியில் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா வீடு ஃபுல்லாக புகையாக இருந்துச்சு. சொல்லி கீழே இருக்கிறவங்களாம் மேலே போயிருக்காங்க லாக் பண்ணிவிட்டு. அவங்க கூட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல போல். வெளியில் வந்திருக்காங்க. வெளியில் எப்படியாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. புகையில கேட்டு க்ளோஸ் ஆனது தெரியல. கேட்டு க்ளோஸ் ஆனதை பார்க்காம இவங்க வெளியில் வந்திருக்காங்க. பெட்ரோலோ எதுலன்னு தெரியல, எதுலையோ காலை வச்சு வழுக்கி அப்படியே குழந்தைங்க, அவங்க 2 குழந்த, அவங்க வீட்டுக்காரர் குடும்பத்தோடு அப்படியே அந்த தீயிலே போய் விழுந்திருக்காங்க.
ரெண்டு குழந்தைங்களும் இறந்துச்சு, அவளும் இறந்துட்டா. இப்போ இன்னொரு அவன் புருஷனும் உடம்பு சரி ரொம்ப முடியாத இருக்கான் ஐயா. என் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி யார் என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்க ஐயா, கண்டுபிடிங்கப்பா. கரண்ட்டு ஏன் போச்சு அந்த வீட்டில், எதனால இந்த மாதிரி ஆச்சு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.